என்று கோரிக்கை வைத்தும் மாநகராட்சி அதிகாரிகள் அதை கண்டுகொள்ளாத நான்கு பேர் உயிர் நீத்திருக்கின்றனர் மேற்பட்டவர்கள் மருத்துவமனை சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் ஐந்து பேர் அவசர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர் பதில் அந்த நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு அருகில் நடைந்த திருவிழா அங்கே சித்திரை தேர்விழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது அந்த சித்திரை தேர்விழாவிலே பிரசாதம் உணவு மற்றும் மோர் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டதாகவும் அதை பருகி காரணத்தினால் அவர்கள் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இறந்திருக்கின்றார்கள் அதோடு அவர்களது ஒத்துக்காத கருத்தினால் ஒவ்வாறு பிரச்சனை காரணமாக அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக தகவலை கொடுத்திருக்கின்றார் நாங்கள் கேட்பதெல்லாம் அந்த சித்திரை தேர்வுக்கு இந்த பகுதி மக்கள் மட்டும்தான் சென்றாங்களா பல்வேறு ஊர்களில் இருந்து அந்த சித்திரை தேர்வுழாவில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் இந்த உடல்நிலை சரியில்லை என்று எந்த மருத்துவமனையும் சேர்க்கப்படவில்லை இந்த குறிப்பிட்ட பகுதியில் உறையூர் பகுதியின் பகுதியில் தான் இந்த நான்கு தெருவில் இருக்கின்ற மக்கள் இந்த கழிவு நீர் கலந்த குடிநீர் பருகை காரணத்தினால் ஏண்டைக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார்கள் ஆனால் அதையெல்லாம் மறைத்து மாண்பு அமைச்சர் பதிலளிப்பது கண்டிக்கத்தக்கது சித்திரை தேர் விழாவுக்கு அந்த பகுதியில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் போய் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அங்கே கொடுத்த பிரசாதத்தை குளிர்பானத்தை மோரெல்லாம் குடித்திருக்கின்றார்கள் அவர்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பு ஏற்படவில்லை இந்த பகுதி மக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுகின்றது இதை இந்த அரசு மறைத்து தவறான செய்தி வெளியிட்டிருக்கிறது இது கண்டிக்கத்தக்கது இதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாலாம் தேதி சென்னை பல்லாவரம் அடுத்த மலைமேடு பகுதியில் குடிநீர் கழிவு நீர் வந்து கலந்து வந்தனால முப்பது பேர் காந்தி திடீர் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மூன்று பேர் இருந்தனர் அப்பொழுது அந்த பகுதியை சேர்ந்த அமைச்சரும் இதே தான் சொன்னார் ஏ வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த அரசாங்கம் அவருடைய ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்களை மறைப்பதே ஒளியாக வைத்திருக்கின்றது இது கண்டிக்கத்தக்கது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கழிவுநீர் நீர் குடிநீரோடு கலந்து வந்த தான் அதை குடித்த மக்கள் பாதிக்கப்பட்டுகின்றார்கள் இந்த மக்கள் புகார் செய்தும் மாநகராட்சி அதிகாரிகள் இதில் கழிவுநீர் குடியிரு கலப்பதை சரி செய்யாத இன்றைக்கு இந்த நிலைமைக்கு மக்கள் ஆளாகிவிட்டார்கள் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம் அதோட குடியிரு நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் சட்டமன்றத்தில் இதெல்லாம் குறித்து பேசிட்டு இருக்கும் போது முதலமைச்சர் சில கருத்துக்களை சொல்றார் இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாணி கோரிக்கை நடத்தி நீட் தேர்வு பற்றி சொல்றார் இதை நீட்டை பலமுறை விளக்கம் கொடுத்தப்பட்டது தொலைக்காட்சி வாயிலாக கொடுக்கப்பட்டது பத்திரிகை வாயிலாக கொடுக்கப்பட்டது சட்டமன்றத்தில் நான் இது குறித்து பேசியிருக்கிறேன் டிசம்பர் தேதி வெளியிட்டாங்க அப்பொழுது காங்கிரஸ் தலைமையில் கூட்டாட்சி திமுக மத்திய அமைச்சரவை இடம்பெற்றிருந்தது அதுவும் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற திரு காந்தி செல்வனர்கள் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்தபொழுதுதான் இந்த நீட் தேர்வுக்கே ஒப்புதல் கொடுக்கப்பட்டு மத்திய அரசாணை வெளியிடப்பட்டது ஏதோ அண்ணா திமுக ஆட்சியில் வந்த திமுக இருக்கும் போதுதான் வந்தது வந்ததுன்ற ஒரு தவறான செய்தி தொடர்ந்து முதலமைச்சரும் அமைச்சர்களும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் இது நாட்டு மக்களுக்கே தெரியும் இது கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக ஏன் இளைஞர்கள் பாதிப்பாங்க அப்படின்னு இவர்களுக்கு தெரியாதா மாணவர்கள் பாதிப்பான்னு தெரியாதா கொண்டு வந்தது இவர்கள் அதை தடுப்பதற்கு நாங்கள் கடுமையான முயற்சி எடுத்தோம் ஆனால் முடியவில்லை நீதிமன்றம் சென்றுவிட்டது அதனால் இந்த நீட் தேர்வு அண்ணா திமுக ஆட்சியிலே நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை விட்டது இருந்தாலும் தொடர்ந்து மத்திய அரசோடும் நீதிமன்றத்திலும் நாங்கள் இதை வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ஆனால் கொண்டு வந்தது திமுக அதை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்தது திமுக அது மட்டும் இல்லாத தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்ய சொன்னாங்க இன்னைக்கு முதலமைச்சர் என்னங்கிறாரு நாங்கள் இந்தியா கூட்டணியில் அங்க வச்சுருந்தோம் அப்பவும் காங்கிரஸ் தான் இருந்தது கூட்டாட்சி தான் இருந்தது அப்போ ரத்து செய்யந்தா இவ்வளவு உயிரை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட முன்னேற்ற தான் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதோட இன்னும் சொல்றாரு எப்போ பார்த்தாலும் திமுக காரரும் திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகளும் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி அண்ணா திமுக மார்ஜனாரு கூட்டணி எல்லா அறிக்கையும் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த அறிக்கை விடுறாங்க விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த அறிக்கை விடுறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் இப்படி துடிதுடிக்க பேசுற ஏங்க நாங்க கூட்டணி வச்சா நீ ஏங்க பதறீங்க முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஏன் கோவப்படுறீங்க வந்த காரணத்தினால நீங்க பயப்படுறீங்க அண்ணா திமுக யாரோனாலும் கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய விருப்பம் எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சி நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் ஒவ்வொரு கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதை கூட்டணி வைக்கிறீங்க நீங்க எப்ப பார்த்தாலும் கூட்டணி பலம் நீங்க மாதிரி நாங்களும் அதிமுகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அமைப்போம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் முதலமைச்சர் இப்படி ஆதங்கப்படுவது இப்படி அதிர்ந்து போய் பேசுவது பாக்கின்ற பொழுது பயம் வந்து விட்டது அண்ணா திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் ஆட்சி மாற்றம் ஏற்படும் திமுக ஆட்சி இழக்கும் திமுக ஆட்சி வரும் என்று அவர் மனதிலே வந்த காரணத்தில்தான் அந்த வெளிப்பாடு பார்க்கப்படுகிறது சட்டமன்றத்திலே நேருக்கு நேரு பார்த்தேன் அவர் பதற்றப்படுறதை பார்த்தேன் அவருடைய பேச்சிலிருந்து வர வார்த்தைகளை பார்த்தோம் அண்ணா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் ஒன்றாக இணைத்து வாக்குகள் சதராமல் நாங்கள் கூட்டணி அமைப்போம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியை வீழ்த்துவோம் திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் திமுக ஆட்சி அமைக்கும் இன்னொன்று திரு கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைக்கும் போது தொண்ணூத்தி ஒன்பது அமைக்கும் போது ஒரு கருத்து சொல்லியிருக்க ஊழல் விடை மதவாதம் என்பது கொடுமையானது அல்ல திரு கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கின்ற பொழுது அவர் சொன்ன கருத்து ஊழலை விட மதவாதம் என்பது கொடுமையானது அல்ல அப்படின்னு அவர் கருத்து சொல்லியிருக்கிறார் அதோட பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முரசலிமாரன் பேச்சு நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கார் நெருக்கடி நிலையின் போது எமர்ஜென்சி நாங்கள் திமுக காங்கிரஸை விட்டு விலகிவிட்டோம் இப்போது நாங்களும் ஜனசங்கம் பாரத ஜனதா உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் தோழர்களும் சிறையில் தோழர்களானோ காரணம் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய நீண்டகால அரசியல் வரலாற்றில் நாங்கள் அனைவரும் ஒ ஒதுக்கப்பட்ட மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் ஆதரவு அளித்து பாதுகாப்பு வந்திருக்கிறோம் என்று அவர் பேசியிருக்கார் இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முரசலி கட்டுரையில் திமுகவினருக்கு அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்ட கருத்து சிறுபான்மை மக்களிடம் பாரதி ஜனதா கட்சியை பற்றி ஒரு சந்தேகத்தை ஒரு சிலர் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பது உண்மைதான் பொய் பிரச்சாரம் செய்கின்றார்கள் அதற்கு ஈடுபடுத்து அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு திமுக இளைஞர்களுக்கு ஆகிய உங்களுக்கு உண்டு என்று தெரிவித்தார் எல்லாம் பாரதி ஜனதா இவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது இனிச்சுது இப்போ கசக்குதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதி ஜனதா கூட்டணி போட்டு வெற்றி பெற்று அங்கே மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க அப்பொழுது திரு முரசி மாறனவர்கள் நோயாய்பட்டு ஒரு வருட காலம் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்தார் அப்பொழுது இலாக்க மந்திரியா வச்சிருந்தாங்க அப்போல்லாம் பாரதி ஜனதா கட்சி இவளுக்கு நல்ல கட்சியாக தென்பட்டது இப்பொழுது அண்ணா திமுக பாரதி ஜனதா கூட கூட்டணி வச்சா ஏன் வைக்கிறேன்னு கேள்வி கேட்கிறார் எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக இருந்தா

கீழ்தலத்தில் கூட்டணி அமைச்சிருந்தாங்க அது அவளுக்கு பொருந்தும் அனத்திஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்து வேரையில் விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன் அந்த கோரிக்கையின்படி